ஒட்டகத்தை கொன்ற காகம். ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அது புலியையும் காக்கையையும் மந்திரிகளாக வைத்துக்கொண்டு அங்கு அரசாட்சி செய்து வந்தது. ஒரு தடவை ஒட்டகம் ஒன்று வழி தவறி அந்த காட்டிற்கு வந்துவிட்டது. நீ யார், எங்கு வந்தாய் என்று கேட்டது காக்கை. நான் என் இருப்பிடத்திற்குத்தான் போய்க் கொண்டிருந்தேன், எப்படியோ வழி தவறி இங்கு வந்துவிட்டேன் என்று மிரள மிரள விழித்தது ஒட்டகம். சரிதான், வகையாக மாட்டிக்கொண்டாய் நீ என்று தனக்குள் முணுமுணுத்து கொண்டே அதை அழைத்து கொண்டு போய் சிங்கத்திடம் விட்டது காக்கை. அதை கண்டதும் சிரிப்பு வந்துவிட்டது சிங்கத்திற்கு. கோணலும் மாணலுமாய் இருக்கும் இத்தகைய விலங்கை இதற்கு முன் அது பார்த்தது கிடையாது. இது என்ன நூதன விலங்காக உள்ளதே, காட்டில் வாழும் விலங்கா அல்லது நாட்டில் வாழும் விலங்கா என்று விசாரித்தது. இதை ஒட்டகம் என்பார்கள் என்றது காக்கை. உடனே சிங்கத்துக்கு அந்த ஒட்டகத்தின் மீது பரிவு உண்டாயிற்று. அருகில் அழைத்து, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டது. அது கேட்ட ஒட்டகம் சற்று நேரம் மிரள மிரள விழித்து பிறகு, நான் ஊரில் வழியோடு போய்க் கொண்டிருந்தவன், இப்படி வழி தவறி காட்டிற்குள் வந்துவிட்டேன் என்றது. உடனே அதற்கு அபயம் அளித்து அதை காப்பாற்றுவதாக வாக்களித்தது சிங்கம். ஒரு நாள் சிங்கத்துக்கும் ஒரு யானைக்கும் பலத்த சண்டை நடந்தது. அதில் சிங்கம் தப்பித்து கொண்டது என்றாலும் பலத்த காயம் ஏற்பட்டது. அதனால் அது தன் குகைக்கு திரும்பி வந்து அங்கேயே வெகு நாட்களாக படுத்து கிடந்தது. அதனால் மற்ற விலங்குகளுக்கு உணவே கிடைக்கவில்லை. அவை பசியால் வாடின. ஆனால் ஒட்டகமோ புல்லை தின்று கொண்டு நன்கு கொழுத்தது. ஏன் இப்படி வாடுகிறீர்கள்? நீங்களே சென்று இரை தேடி சாப்பிடுங்களேன் என்றது சிங்கம். அரசே, தாங்கள் பட்டினி கிடக்கும்போது எங்களுக்கு அப்படி செய்ய மனம் வருமா என்றன. நல்ல வேலைக்காரனுக்கு இருக்க வேண்டிய நடத்தையும் பக்தியும் உங்களிடம் நிறைய இருக்கின்றன. உங்களை பாராட்டுகிறேன். உங்களுக்கு இரை கிடைத்தால் எனக்கும் கொஞ்சம் கொண்டு வாருங்கள். அதை உண்டு என் பசியை போக்கிக் கொள்கிறேன் என்றது சிங்கம். அது கேட்டு பதிலொன்றும் சொல்லாமல் சும்மா இருந்தன மற்ற விலங்குகள். அது கண்ட சிங்கத்திற்கு கோபமே வந்துவிட்டது. வெட்கம் கெட்ட விலங்குகளே, உங்களால் அப்படி வேட்டையாட முடியாவிட்டால் ஏதாவது விலங்கு இருந்தால் என்னிடம் வந்து சொல்லுங்கள். நான் மெதுமெதுவாய் வந்து அதை கொன்று உங்களுக்கு உணவு படைக்கிறேன் என்றது சிங்கம்.
உடனே அவ்விலங்குகள் காட்டிற்குள்ளே புகுந்து ஏதாவது விலங்கு கிடைக்குமா என்று தேடின. ஒன்றும் கிடைக்கவில்லை. அப்பொழுது நரி காக்கையை பார்த்து, நாம் கையில் வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்க்கு அலைகிறோமே, அதோ நம் சிங்கத்துக்கு சிநேகிதமான ஒட்டகத்தை பார், நன்றாய் கொழுத்து நிகுநிகுவென்றிருக்கிறதே, அதை நாம் கொல்வோமாயின் பல தினங்களுக்கு போதிய அளவு உணவு கிடைக்குமே என்று ரகசியமாக சொல்லிற்று. ஆமாம், நீ சொல்வது சரிதான். ஆனால் நம் அரசன் அந்த ஒட்டகத்துக்கு அடைக்கலம் கொடுத்துள்ளாரே. ஆமாம், இருந்தாலும் அரசரை கண்டு பேசி ஒட்டகத்தை கொல்ல அவரை முடுக்கி விடுகிறேன் என்றது நரி. சிங்கத்தை சந்தித்து அதனிடம், அரசே, காட்டில் எங்கு தேடியும் ஒரு விலங்கு கூட கிடைக்கவில்லை. எங்களுக்கோ நல்ல பசி, நீங்களும் பட்டினியாக இருக்கிறீர்கள். இந்த நிலையில் அந்த ஒட்டகத்தை கொன்று நீர் பசியாற்றலாமே என்றது நரி. அது கேட்டு சிங்கம் சீற்றம் கொண்டது. மறுபடியும் அப்படி சொல்லாதே, நான் அதற்கு அபயம் அளித்திருப்பது உனக்கு தெரியாதா? ஓர் உயிருக்கு அபயதானம் அளித்து அதை காப்பது மிக மிக மேலான அறமாயிற்றே, அதை அறியாமல் பிதற்றுகிறாயே என்று நரியை கண்டித்தது சிங்கம். அது சரி, நீங்கள் சொல்வது சரிதான். உங்கள் மீதுள்ள அன்பு மேலிட்டால் ஒட்டகமே தன் உயிரை கொடுக்க முன்வந்தால் அதை கொல்வது பாவமாகாதே. அது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் எங்களில் யாரையாவது கொன்று தின்று பசியாருங்கள். நீங்கள் இப்படி பட்டினி கிடப்பது ஆகாது. தலைவன் அழிந்து போனால் குடும்பமே அழிந்து போகும் என்று விளக்கியது நரி. இந்த வாதங்களை கேட்ட சிங்கம், சரி, உன் விருப்பப்படி செய் என்று உத்தரவு கொடுத்து விட்டது. உடனே நரி தன் நண்பர்களான மற்ற மிருகங்களிடம் சென்றது. ஐயையோ, நம் அரசருக்கு மூக்கு நுனியில் மூச்சு ஊசலாடுகிறது. அவர் இறந்து போனால் நம் கதி என்ன? பட்டினியாய் கிடக்கும் நம் அரசருக்கு நமது உயிரை தந்தாவது அவர் உயிரை காப்பாற்ற வேண்டும். இது மாதிரி சமயத்தில் நாம் அது மாதிரி நடந்து கொள்ளாவிட்டால் நமக்கு நரகம்தான் கிடைக்கும் என்றது நரி. பிறகு அனைத்தும் சிங்கத்திடம் வந்தன. ஏதாவது கிடைத்ததா என்று கேட்டது சிங்கம். ஒன்றும் கிடைக்கவில்லை. அதனால் இப்பொழுது என்னை கொன்று உங்கள் பசியை ஆற்றிக்கொள்ளுங்கள் என்றது காக்கை. உடனே நரி, உனது உடல் மிகவும் சிறியது, உன்னை தின்றால் பசியாருமா? நீ சற்றே இப்படி வா என்று சொல்லி சிங்கத்தின் அருகில் சென்று, அரசே, என்னை கொன்று பசியாருங்கள் என்று வேண்டியது. நரியாரே, உனக்கு மாத்திரம் என்ன பெரிய உடலா? இல்லையே.
ஆனால் எஜமான் விசுவாசத்தை நீ நன்கு வெளிப்படுத்தி விட்டாய். நீ விலகிக்கொள் என்று முன்னுக்கு வந்த புலி என்னை கொன்று பசியாறுங்கள் என்றது. இம்மூன்றும் இப்படி போட்டி போட்டுக்கொண்டு முன் வந்ததை ஒட்டகம் பார்த்து கொண்டிருந்தது. ஆஹா, இவை மூன்றும் தம் உயிரை கொடுக்க முன்வந்த போதிலும் அரசர் இவற்றை ஒன்றும் செய்யவில்லையே, ஆகவே தானும் விண்ணப்பித்துக் கொண்டால் என்ன என்று எண்ணியது. உடனே, நீங்கள் அனைவரும் சிறிது அப்பால் விலகிக் கொள்ளுங்கள், நான் சென்று என் எஜமானரிடம் எனது விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறேன் என்று கூறியது ஒட்டகம். உடனே மூன்றும் விலகி வழிவிட்டன. அதற்காகத்தானே அவை காத்திருந்தன. ஒட்டகம் நேரே சிங்கத்திடம் சென்று வணங்கியது. பின்னர், அரசே, நான் பெரிய உருவம், என்னை கொன்று புசிக்கலாமே என்று ஒட்டகம் சொன்னது. அது சொல்லி முடிப்பதற்கு முன்னால் புலி அதன் மேல் பாய்ந்து அதை கொன்றது. நான்கும் ஒட்டகத்தின் உடலை தின்றன. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, வஞ்சகர்களோடு சேர்ந்து வஞ்சகம் செய்ய நினைத்தால் நாம் மடிவது உறுதி.